தேசிய ஜனநாயக கூட்டணி குறித்தும் நீட் தேர்வு முறைகேடு குறித்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சூசகமாக ஒரு விஷயத்தை கூறியுள்ள ராகுல் காந்தி, ஒரு சிறிய கல் விழுந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி உடைந்துவிடும். தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி தலைவர்கள் என்னோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். வெடிகுண்டை தூக்கி போட்ட ராகுல் காந்தி. உச்சக்கட்ட குழப்பத்திலும் மனவேதனையிலும் நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சியும். ஆர் எஸ் எஸ் மிகப்பெரிய பிளவு. இது குறித்து விரிவான செய்திகளை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். மறக்காம mai chennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலியை வந்து ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். ஒரு சிறிய சம்பவம் ஒட்டுமொத்த தேசிய ஜனநாயக கூட்டணியுமே உடைச்சிடும். அது மட்டும் இல்லாம தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய பல முக்கிய தலைகள், குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அந்த கட்சிகள் இருக்கக்கூடிய தலைவர்களை தங்களோட நேரடி தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழுக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. அந்த பேட்டி வெளியானதுக்கு அப்புறமேட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய யார் அந்த முக்கிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே மிகப்பெரிய குழப்பத்தையும் சலசலப்பையும் உண்டாக்கி இருக்குது. அது நிதிஷ்குமாரா, சந்திரபாபுவா, ஏக்நாத்தா, அஜித் பவாரா, குமாரசாமி அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பேசிட்டு இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி வட்டாரத்துக்குள்ள. இதுல ஏற்கனவே அஜித் பவார் அவர்கள் தாங்கள் கேட்ட துறையை வந்துட்டு தங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதிருப்தியில இருக்காரு. இன்னொரு பக்கம் ஏக்நாத் அவர்களோ மகாராஷ்டிராவில தங்களுடைய கூட்டணி வந்துட்டு தோல்வி அடைஞ்சதுக்கு மிக முக்கிய காரணமே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அமித்ஷாவும் மகாராஷ்டிராவில வந்துட்டு தேவையற்ற பிரச்சாரங்களை பண்ணி மக்கள் மனதில் வந்து குழப்பத்தை உண்டாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏக்நாத் அவர்களும் தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தி இருந்தார். இதுல சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தங்களுக்கு தான் சபாநாயகர் பதவி வந்து கொடுக்கப்படணும், துணை பிரதமர் பதவி கொடுக்கப்படணும்னு சொல்லிட்டு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. ஆனா பாஜக தரப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது குறித்து எந்த ஒரு விஷயமும் பேசாம ஒரு கள்ள மௌனம் காத்துட்டே இருக்காங்க. இது சபாநாயகர் பதவி விட்டு கொடுக்க சொல்லி பாஜக தரப்பினர் நிதிஷ்குமார் அவர்களிடம் மிகப்பெரிய அளவுல ஒரு பேரத்தை பேசி இருக்கிறதாவும் தகவல்கள் வந்துட்டு வந்துட்டு இருக்குது. நிதிஷ்குமார் அவர்கள் இந்த பேரத்துக்கு படிந்துட்டாரா என்னன்ற தகவல் முழுமையா இல்லைனாலும் அவருடைய கள்ள மௌனம் அவர் பேரத்துக்கு படிந்து விட்டார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதே போல சந்திரபாபு அவர்களிடம் பேரங்கள் பேசப்பட்டதாகவும், ஆனா சந்திரபாபு அவர்கள் தன்னோட கட்சிக்கு தான் வந்துட்டு சபாநாயகர் பதவி வந்து கொடுத்தே தீர வேண்டும் அப்படின்றத மிகவும் உறுதியா இருக்கவும் தகவல் வந்துட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாம சந்திரபாபு அவர்கள் ஆந்திர மாநிலத்துக்கு சிறப்பு மாநில அந்தஸ்து கொடுக்கணும், அது மட்டும் இல்லாம பீகாருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு நிதிஷ்குமார் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சிருந்தாரு. இதுவும் பாத்தீங்கன்னாக்கா அந்த பேரத்தின் ஏற்கனவே பேசப்பட்ட பேரத்தின் மூலியமாக இதுவும் ஓரங்கட்டு பெற்று விட்டதோ அப்படின்னு சொல்லிட்டு சில சந்தேகங்களை அரசியல் விமர்சகர்கள் எழுப்புறாங்க. எது எப்படின்னாலும் சரி, ஜூன் இருபத்தி நாலாம் தேதி நாடாளுமன்றம் கூடுது, ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி சபாநாயகர் தேர்தல் நடக்க போது. அப்ப தெரிஞ்சிடும் தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை நாளைக்கு நீடிக்கும் நீடிக்காது அப்படின்றது வெளிப்படையா தெரிய ஆரம்பிச்சிடும். ஒருவேளை சந்திரபாபு அவர்கள் சபாநாயகர் பதவியை விட்டு கொடுக்கலைனாக்கா நிச்சயமாக அவர் எப்போது வேணாலும் ஆதரவை வாபஸ் ஆகணும். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவேளை இந்தியா கூட்டணியை ஆட்சி அமைத்தால் அமைக்கலாம், இல்லை என்றால் மீண்டும் ஒரு தேர்தலை இந்த நாடு சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்துட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வரக்கூடிய மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா போன்ற மாநிலங்களுடைய சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தோல்வியை தழுவுனாக்கா ஆர் எஸ் எஸ் அமைப்பு நரேந்திராவையும் அமித்ஷாவையும் தன்னுடைய ஆதரவாளர்கள் மூலம் அவர்களை வீட்டுக்கு அனுப்புற வேலையும் பண்ணும். அது மட்டும் இல்லாம ஆட்சியை கவிழ்ப்பதற்கான வேலையை ஆர் எஸ் எஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலைமையில தான் நரேந்திரா அவர்கள் பதவியேற்ற கணத்திலிருந்தே பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்கள் தன்னுடைய தாக்குதலை வந்து தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறாரு. முதல்ல முப்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாய் பங்கு சந்தை ஊழல் முறைகேடு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இவிஎம் முறைகேடு, இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நீட் தேர்வு முறைகேடு, இத்தனை விஷயங்களை ராகுல் காந்தி அவர்கள் கையில எடுத்துக்கொண்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாரு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நீட்டு நெட்டு தேர்வுகளோட முறைகேடுகள், இந்த வினாத்தாள் கசிவு, இதனால பாதிக்கப்பட்ட மாணவர்களை தொடர்ந்து ராகுல் காந்தி அவர்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் மாணவர்களை சந்தித்த பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்து இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அனைத்து சதிராட்டங்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாரு. அப்படி சில பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுக்கும் போதுதான் ராகுல் காந்தி ஓப்பனாவே சொல்லி இருக்கிறாரு, தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய பல முக்கிய தலைவர்கள் எங்களோட தொடர்ந்து தொடர்பில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னு ஓப்பனா சொன்ன உடனே பாத்தீங்கன்னாக்கா பாஜக தரப்புல மிகப்பெரிய சலசலப்பு உண்டாக்கி இருக்குது. அது ஏனாக்கா ஒருவேளை அது சந்திரபாபுவா, நிதிஷா, இல்ல குமாரசாமியா, ஏக்நாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட குழப்பங்களுக்குள்ள பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து வந்துட்டு குழம்பிக்கிட்டே இருக்குது. ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி சபாநாயகர் பதவியை சந்திரபாபு அவர்களுடைய கட்சிக்கு விட்டு கொடுக்காம தானே தக்க வைத்துக் கொண்டால் இப்பொழுது அடுத்த சில மாதங்கள்ல கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய எம்பிக்களை வந்துட்டு விலைக்கு வாங்கி ஆட்சியை வந்துட்டு தக்க வச்சுக்க பார்ப்பாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நிச்சயம் இவர்களை எதுவுமே செய்ய முடியாது. அதனால சபாநாயகர் பதவி வந்துட்டு தங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சந்திரபாபு அவர்கள் உறுதியா இருப்பதாகவும் நிதிஷ்குமார் அவர்களிடம் பேரங்கள் பேசப்பட்டதா சொல்லப்பட்டாலும் நிதிஷ்குமார் கட்சியில இருக்கக்கூடிய சில மூத்த நிர்வாகிகள் அவருக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செஞ்சு இதை விட்டு கொடுத்துறாதீங்க, பாரதிய ஜனதா கட்சி கிட்ட சபாநாயகர் பதவி போயிடக்கூடாது அப்படின்றதுல அவர்களும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களாம். எது எப்படினாலும் சரி, சந்திரபாபு அவர்கள் இந்த சபாநாயகர் பதவியை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க போவதில்லை அப்படின்றதுல மிகவும் உறுதியாக இருப்பதாக தான் செய்திகள் வந்துட்டு இருக்குது. ஆனாலும் பாஜக சபாநாயகர் பதவியை மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு ஏதேனும் ஒன்றை விட்டு கொடுத்து நரேந்திரா அவர்கள் ஆட்சி செய்ய விரும்புவாரா, ஆட்சி செய்ய அவரால் முடியுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை எழுப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கடந்த பத்து ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னாக்கா தங்ககிட்ட தான் மிகப்பெரிய மெஜாரிட்டி இருக்குது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நாடாளுமன்றத்துல தங்களுடைய அடக்குமுறைகளையும் அராஜகத்தையும் காட்டிட்டு வந்த பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது எதிர்கட்சிகள் பலமாய் இருக்கிறதோ கூட்டணி கட்சிகளோட தயவாலதோ ஆட்சி நடக்குது அப்படின்ற சூழலை இப்பொழுது அவர்களும் அதே போன்ற அராஜகத்தை இப்பொழுது அவர்களால் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா பாஜகவோட கூட்டணியில இருக்கக்கூடிய சில முக்கிய கட்சிகள் அந்த அளவுக்கு அவர்கள் அராஜகமா நடந்து கொள்வதை அனுமதிக்க மாட்டார்கள். அப்படி இருக்கும்போது முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு எதிர்கட்சி மிக பலத்தோட வந்திருக்க இந்த சூழல்ல நாடாளுமன்றத்துல அவர்களை எப்படி நரேந்திரா சமாளிக்க போறாரு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழும்புது. ராகுல் காந்தி அவர்களுடைய சமீபத்திய பேச்சுக்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு புறம் வந்துட்டு அவருடைய அரசியல் முதிர்ச்சியும் காட்டுது, இன்னொரு பக்கம் அவருடைய அரசியல் விவேகத்தையும் காட்டுது. அவர் வைக்கக்கூடிய வாதங்கள், விவாதங்கள், கேள்விகள் எல்லாமே மக்கள் மத்தியில பேசு பொருளா மாறுது. குறிப்பா நரேந்திராவோட தூக்கத்தையே கலைக்குது, அவருடைய தூக்கத்தை கெடுக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்போதைய சூழல்ல மனதளவுல நரேந்திரா அவர்கள் உடைந்து போய் தான் இருக்கிறாரு அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. ஏன்னா சமீபத்துல பாத்தீங்கன்னாக்கா வாரணாசியில அவர் அவருடைய சொந்த தொகுதியிலேயே அவருடைய வாகனத்தின் மீது ஷூ வீசப்படுது. எப்பொழுது வாரணாசியில அவருடைய வாகனத்தின் மீது ஷூக்கள் வீசப்பட்டதோ அப்போதான் நரேந்திரா அவர்கள் மக்கள் தாம் மேல எந்த அளவுக்கு அதிருப்தியில இருக்கிறாங்க. ஏன்னா அவருடைய சொந்த தொகுதியிலேயே அவ்வளவு பாதுகாப்புகள் இருக்கும் போது அவருடைய வாகனத்தின் மீது ஒரு ஷூ வந்து விழுதுனாக்கா நரேந்திரா மீது வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அதிருப்தி இருக்குது அப்படின்ற அவரே அவரே நேரடியா பார்த்ததுக்கு அப்புறமேட்டு அவர் மனதளவுல தளர்ச்சி அடைந்து போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சியில இருக்கக்கூடிய சில மூத்த முக்கிய புள்ளிகளை வந்துட்டு தொடர்ந்து அவர்களுடைய வட்டாரங்களை பேசிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர்களே சொல்றாங்களாமா, நரேந்திராவோட ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு மார்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப முப்பத்தி ரெண்டு இன்ச்சா சுருங்கி போச்சு. மனதளவுல அவர் வந்து தளர்ச்சி அடைஞ்சிருக்கிறாரு. மனதளவுல அவர் ஸ்டேபிளா இல்லாத காரணத்தால தான் பல முக்கிய பிரச்சனைகளை கவனம் எதுவும் செலுத்த முடியாம இருக்கிறாரு. என் வழி என்னுடையது அப்படின்ற அந்த நரேந்திராவுடைய அந்த இருமாப்பு மனநிலையை இந்த தேர்தல் கலைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படுத்திய வார்த்தைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தேசிய அளவிலேயே மக்கள் மத்தியில குறிப்பா சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு கொண்டாடப்பட்டு இருக்குது, ட்ரெண்டிங் செய்யப்படுது. ரஷ்யா உக்ரைன் வாரையே நிறுத்திட்டாரு நரேந்திரா, ஒரே போன் கால்ல இஸ்ரேல் காசாவுடைய யுத்தத்தை வந்து நிறுத்தி காட்டிட்டார் நரேந்திரான்னு சொல்லிட்டு பாஜகவினரும் நரேந்திரா பக்தர்களும் வந்துட்டு வாய்க்கிலேயே பேசிட்டு இருந்தாங்க இல்லைங்களா. இன்னைக்கு அவங்களுக்கு பார்த்து மக்கள் கேள்வி கேட்கிறாங்க, ஏண்டா உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்ச இந்த நரேந்திராவால அவருடைய சொந்த நாட்டுல உள்நாட்டுல பேப்பர்ல எழுதக்கூடிய எக்ஸாம்ல நடக்கக்கூடிய முறைகேடுகளை கூட வந்து தடுக்கிறது துப்பு இல்லாத இந்த நரேந்திரா ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு மார்பு வச்சிருக்கிறாரு விஸ்வகுரு அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களை அவர் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கிறாங்க. உள்நாட்டு விவகாரங்களை கூட கவனிக்க முடியாத அளவுக்கு நரேந்திரா இருக்கிறாருன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி தொடர்ந்து கேள்விகளை எழுப்புறாரு. ராகுல் காந்தி அவர்கள் நரேந்திரா குறித்து தொடர்ந்து இப்படி கேள்வி எழுப்பிட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா மக்கள் மத்தியில் குறிப்பா இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை வந்துட்டு ஏற்படுத்திட்டே இருக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்தியாவே உலுக்கிய மிக முக்கியமான ஊழல் அப்படின்னு எதுன்னு பார்த்தோம்னாக்கா அது வந்துட்டு இந்த வியாபம் ஊழல் தான். அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா மத்திய பிரதேசத்துல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில சிவராஜ் சிங் அவர்கள் வந்துட்டு முதலமைச்சராக இருந்த காலத்துலதான் இந்த வியாபம் ஊழல் வந்து நடைபெற்றது. இந்த வியாபம் ஊழல் வந்து பாத்தீங்கன்னா பல லட்சம் இளைஞர்கள் மக்களுடைய கனவுகளையே வந்துட்டு சிதைச்சது அப்படின்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த வியாபம் ஊழலோட மிகப்பெரிய ஊழல் தான் இந்த நீட் தேர்வு முறைகேடு ஊழல், இந்த நீட் மற்றும் நெட் தேர்வு முறைகேடு ஊழல்கள். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு பாஜகவினர்களுடைய தூக்கத்தை வந்து கெடுத்திருக்குது. குறிப்பா பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இணைந்துதான் இந்த ஊழல்களை நடத்திட்டு இருக்குது. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த நீட் தேர்வு கோச்சிங் மையங்கள் பெரும்பாலும் பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் உடைய நேரடி தொடர்புடைய கோச்சிங் சென்டரா இருக்குது. அதுலயும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா வட மாநிலங்கள்ல சங்கல் போன்ற அமைப்புகளோட தொடர்புடைய நீட் தேர்வு மையங்கள் தான் இதுல வந்துட்டு முறைகேடுகளை ஈடுபட்டிருக்காங்கன்ற தகவல்கள் வந்துட்டு இருக்குது. பாஜகவும் ஆர் எஸ் எஸ் இணைந்துதான் இந்த நீட் மற்றும் நெட் தேர்வு ஊழல்களை வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க, முறைகேடுகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சனங்கள் எல்லாமே வைக்கிறாங்க. ஏன்னா இப்ப எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிந்த நீட் தேர்வு கோச்சிங் மையங்கள்ல பெரும்பாலான மையங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆர் எஸ் எஸ் அமைப்பினருடைய கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய சில நிறுவனங்கள் மூலியமாக தான் நடத்தப்படுகின்றன. குறிப்பா வட மாநிலங்கள்ல ஆர் எஸ் எஸ் அமைப்பினுடைய உதவியோடு துணையோடு நடத்தப்படக்கூடிய சங்கல்பு போன்ற அமைப்புகளுடைய ஆதரவு பெற்ற நிறுவனங்கள் இந்த நீட் தேர்வு முறைகேடுகளை ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசு விமர்சகர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கல்வியையும் அரசு இயந்திரங்களையும் ஆர் எஸ் எஸ் வந்துட்டு அதனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுனாலதான் இது போன்ற முறைகேடுகள், இந்த வினாத்தாள் கசிவு போன்ற விஷயங்கள்லாம் வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி சொல்வதோடு இந்தியாவினுடைய கல்வி அமைப்பையே ஒட்டுமொத்தமா மாற்றி அமைக்கக்கூடிய நிலைமை வந்துட்டு இப்பொழுது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் திரும்ப திரும்ப தெரிவிச்சிட்டு இருக்கிறாரு. குறிப்பா பாத்தீங்கன்னாக்கா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல தான் பெருமளவு இந்த மாதிரி அரசு தேர்வுகள்ல முறைகேடுகள் வந்து நடக்குது. இதை தடுக்கிறதுக்கு நரேந்திரா தவறிவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டோம். டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்ற பேர்ல இவர்கள் பண்ணுவதெல்லாம் ஊழல் மற்றும் முறைகேடுகள் மட்டும்தான் சொல்லிட்டு ஒரு கண்ணோட்டம் வந்துட்டு மக்கள் மத்தியிலே எழும்ப ஆரம்பிச்சிருக்குது. ஒவ்வொரு துறையிலும் ஒவ்வொரு முக்கியமான பதவிகளிலுமே பாத்தீங்கன்னா கடந்த பத்து ஆண்டுகள்ல பாஜக விசுவாசிகளையும் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தில் ஊறியவர்களையும் தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா வந்துட்டு அந்த பதவிகளில் உட்கார வச்சிருக்கிறாரு. அதனுடைய விளைவு தான் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா முறைகேடுகளுக்கும் ஊற்றாய் இருக்குது. ஏன்னா பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலங்கள்லயும் அரசு தேர்வுகள்ல மிகப்பெரிய அளவுல முறைகேடுகள் நடந்துகிட்டே இருக்குதுங்க. இதற்கு பின்னணியில ஆணிவேரா இருக்கிறது முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் தான். ஏன்னா முக்கிய பதவிகள்ல தங்களுடைய விசுவாசிகளை, தங்களுடைய சித்தாந்தத்தில் உரியவர்களை நியமிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா அடுத்தவர்களுக்கு அந்த பதவியோ பொறுப்போ வந்துட்டு போகாது. முக்கிய நாட்டினுடைய முக்கியமான விஷயங்கள்ல முடிவெடுக்க வேண்டிய இடத்துல ஆர் எஸ் எஸ் சித்தாந்தவாதிகளும் பாஜக விசுவாசிகளுமே இருப்பாங்க. இது மூலியமா கொஞ்சம் கொஞ்சமா இடஒதுக்கீடு மூலியம் ஒழிச்சு கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம மற்ற சமூகத்தை சேர்ந்த ஓபிசி ஆகட்டும், ஒடுக்கப்பட்டவர்களாகட்டும், பழங்குடி மக்களுக்கு கிடைக்கக்கூடிய அனைத்து உரிமைகள்லையும் நலன்கள்லையும் இவர்கள் கை வைத்துடுவாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரிவுகள்ல அந்த ஓபிசி மக்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், பழங்குடி மக்கள் வந்துட்டு மேல வராம எந்த ஒரு அரசு முக்கிய பதவிக்கு வர முடியாம இவர்கள் தடுத்து வச்சிருவாங்க. ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே இந்த நாட்டினுடைய மொத்த அதிகாரத்தையும் செல்வங்களையும் வளங்களையும் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரியான மோசடிகள்ல வந்துட்டு பாரதிய ஜனதா கட்சியும் ஆர் எஸ் எஸ் செஞ்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பகுப்பாய்வாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. நரேந்திராவுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் குறைஞ்சுக்கிட்டே வருது. அவர் மேல வந்துட்டு பொதுமக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கோபம் அதிகரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்குது. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா வாரணாசியில அவர் போன வாகனத்துல அவருடைய சொந்த தொகுதிங்க, மூன்று முறை அந்த தொகுதியில நின்று ஜெயிச்சார். ஆனா அந்த இடத்துலயே அவ்வளவு பாதுகாப்பு இருந்துமே அவருடைய வாகனத்தின் மீது ஒரு ஷூ வந்துட்டு விழுவுதுனாக்கா மக்கள் எந்த அளவுக்கு கோபத்துல இருப்பாங்கன்னு பாருங்க. இந்த நிலையில தான் ராகுல் காந்தி அவர்களுடைய ஆவேச தாக்குதலை பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திராவும் தாக்கு பிடிப்பார்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறிதான். ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய தலைவர்கள் இந்தியா கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களோட பேச்சுவார்த்தையில் இருக்கிறார்கள். அப்படின்னாக்கா விரைவில் ஆட்சி மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் தொடரணும் அப்படின்றதுக்காக எந்த விதமான குரலி வித்தையையும் பாரதிய ஜனதா கட்சி செய்ய தயாராக தான் இருக்கும். அதனால பாத்தீங்கன்னாக்கா சபாநாயகர் பதவின்றது ரொம்ப முக்கியமான ஒரு பதவியை இந்த காலகட்டத்தில் பார்க்கப்படுறதுனால பாரதிய ஜனதா கட்சி கையில இருந்துட்டு சபாநாயகர் பதவி எடுத்துட்டாலே நரேந்திராவும் பாரதிய ஜனதா கட்சி பலவீனப்பட்டு போயிடுவாங்க அப்படின்றத கணக்குல வச்சுதான் இந்திய கூட்டணி வந்துட்டு காய்களை நகர்த்திட்டு இருக்குது. அதனாலதான் இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் ஒரு ஓபன் சப்போர்ட்டை வந்துட்டு நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் தராங்க. உங்கள் தரப்பிலிருந்து ஒருவர் சபாநாயகராக நிறுத்தப்பட்டாக்கா நாங்க எங்களோட முழு ஆதரவையும் தரோம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. என்ன நடக்க போறதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம my Chennai three sixty channel subscribe செய்வதோடு இந்த காணொலியை உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழ